ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய இடம் லொக்கேஷனுக்கு தான் வந்திருக்கோம். இது அணைக்கரை. இந்த இடத்துல தான் வந்து ஏற்கனவே வந்து நிறைய மீன் பிடிச்சி நாங்கள் போட்டிருக்கோம். இப்போ தண்ணி பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக தான் வந்திருக்கு. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு மீன் அடிச்சிருச்சு பாருங்கள். நடு தண்ணியில் தூக்கி போட்டார். இப்போ மீனை வந்து கரையேற்றுறாரு. இந்த விஷயம் இந்த வீடியோவில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நாங்கள் இவர் வந்து மீனை பிடிச்சி கரைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஆனால் அது வந்து கீழே கிடக்கிற தண்ணியில் அந்த கருவேல மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய்ட்டு மீன் சிக்கிச்சு. அதை தண்ணியில் போய் நீந்தி கொஞ்சம் போராடி தான் எடுத்தது.
இருந்துச்சா?
அது எப்படி எடுத்தாருங்கிறத காட்ட தான் இந்த வீடியோ. இது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
முள்ளில் விட்டாலே ஆகாதுல்ல.
வரேன் இரு, அதுவே வரும் இரு.
லூசு விடாதீங்க, உள்ளே போயிடும்.
நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, நம்ம போடுற மாவு வந்து நல்ல ரிசல்ட் வருமா அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு மூணு சேனலோ ஒரு அஞ்சு ஆறு சேனல் பார்த்துட்டு ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாவு போடுறாங்க, நம்ம போடுற மாவில் கிடைக்குமா அப்படிங்கிறது நிறைய சந்தேகம் இருக்குது.
இதுக்கு மேலே
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இவர் இதை நிற்கிறாரு பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு மூணு கெண்டை பிடிச்சிட்டாரு. நாங்கள் போட்ட இதில் ஒரு ஒரு மீன் கூட பிடிக்கல. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், நாங்கள் பன்னெண்டு கெண்டை பிடிச்சோம் எங்கள் மாவில்.
அவ்வளோதான்.
அவர் ரெண்டு தான் பிடிச்சாரு. அதாவது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மீன் வந்து மாவுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நம்ம போகிற நாள், அது கெ அந்த இருக்கிற இடம், மீன் இருக்கிற இடத்த பொறுத்து, நமக்கு நேரத்தை பொறுத்து இருக்குது. அதனால் வந்து மீன் கிடைக்காதுன்னுலாம் இல்லை. நம்ம போடுற மாவே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்,
இதில் போய் வந்துச்சிங்களா?
அதில் போய் குத்து.
நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஏ இதில்
அப்போ இதில் இல்லை,
பெரிய முள்ளு குத்து.
பெரிய அந்த மாதிரி
அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னா
ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போட்டிருக்கேன் மாவு எப்படி தயாரிக்கணும்னு. பார்க்காதவங்க போய் பாருங்கள்.
பிடிச்சாட்டு
சிம்பிளாக தான் இருக்கும். சின்ன செலவு, ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணால் போதும். நீங்கள் மீன்லாம் வேறு லெவலில் பிடிக்கலாம்.
அண்ணா நரம்பு பிடிச்சா போக சொல்லுங்கண்ணா.
மீன் ஏன்னா அப்படியே தான் இருக்கு.
மீன் இருக்கு, நரம்பை பிடிச்சிக்கிட்டே போடல. நான் கிட்ட நான் நரம்பை தூக்கி தரேன், நீ அங்கே இருந்தே போடலாம் போ.
இங்கெல்லாம்
அங்கேயே உள்ளே
இல்லைன்னா இந்தாண்ட இருந்து போ.
போக முடியாது.
இதில் இறங்கி
விடாத அதை உக்காந்து பயப்படாத, இறங்கு. எதை பற்றியும் யோசிக்காத.
அட முள்ளுல
முள்ளு தான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை.
கொண்டு வந்து ஏறுறா.
ரொம்ப நான் டைட் பண்ணாத நரம்பை.
இல்லை இல்லை
முதல்ல ஒரே ஒரு முதல்ல தான் இருக்கும். நீங்கள் சமாளிச்சுக்கலாம். நீங்களும் ஒன்றும் எதுவும்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முதல்ல இருந்ததுன்னா நானாச்சு, நான் வரேன் போ, பயப்படாத போ.
முதல்ல சொன்னா ஆறு.
நரம்பு ரொம்ப டைட் பண்ற.
ஆட்டி இருக்கு.
நான் போயிட்டு வந்தேன்.
ஓரத்துக்கு போயிடுச்சாட்டுங்க. அந்த நீங்கள் ரொம்ப சுத்த விட்டீங்க, அது
தான் போயிட்டு.
மீன் இருக்கு.
பிடிச்சிருந்தா.
மீன் இருக்கு, வெட்டுது தெரியல.
எவ்வளோ ஆழம் இருக்காங்க?
இடு இடு.
நீ எட்ட வந்துரு.
அண்ணா நினைக்கலையாங்க ஆழம்?
நூறு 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 அந்த நோடா பின்னாடி விட.
இல்லை.
என்ன சைஸ் தான் அதுவே என்ன வேலை காட்டிடுச்சு தெரியுமா? இப்போ அப்படி அமுக்கு. வாய் கிழியக்கூடாதுன்ட்டு தானே இவ்வளோ ஏதோ பங்குடியா இப்போ கொண்டு வந்தோம்.
ம் கீழே எப்போ இழுத்துருக்கலாம் அதை.
இல்லைன்னா இது எப்பயோ போயிருக்கும்.
அடியில் போய் நிற்குதுடா முள்ளு கொத்துல.
காட்டுங்க, அப்படியே தூக்கி காட்டுங்க அதை. ம்.
அது வாய் எவ்வளோ கிழிஞ்சிருக்கு பாரு.
ம்.